Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ரவா வச்சு ஒரு உப்புமா பண்ண போகிறோங்க. என்னடா இது உப்புமாவா? உப்புமாவே ஈஸி தானே, அது என்னடா இது ஈஸியாக செய்யலான்ட்டு சொல்கிறாங்க. அதுவும் டேஸ்டியாகவும் செய்யலாங்க. உப்புமா ஈஸியாக மட்டும் செய்கிறதும் இல்லாமல் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாலும் எந்த ரேஷியோவில் எடுத்திருக்கீங்களோ அந்த ரேஷியோலையோ எடுத்து கடாயில் போட்டு இப்படி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இப்படி வறுக்கும்போது தாங்க ரவா உங்களுக்கு உதிரி உதிரியாக நல்லாவே வரும். இப்படி வறுத்துட்டு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் ஒரு அரை ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் உங்கள் விருப்பந்தாங்க போட்டுக்கலாம். இதை போடும்போது நல்லாவே இருக்கும். உப்புமா சாப்பிடும்போது இது கடிப்படும்போது டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பொரிஞ்ச பிறகு இதில் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கலர் மாறணும்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை. லைட்டாக அந்த பச்சை வாசனை போனாவே போதும். வதக்கி விட்டுட்டு இப்போது பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இதில் வதக்கி விடுங்க. இப்போது நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே தண்ணி எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கிறோங்க. ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் ரவை எடுத்தால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுவிட்டு இதை நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா கொதித்த பிறகு தாங்க கண்டிப்பாக ரவையை போடணும். தண்ணி வந்து கொதிக்காமல் போட்டோன்னாக்கா ரவை பொல பொலன்னு வராது. அதனால் இப்படி பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்ட்டு. இந்த டைமில் சீக்ரெட்டாக நம்ம இதில் ஒன்று விட போகிறோம். அது என்னன்னாக்கா பால் தாங்க. காய்ச்சின பால் ஒரு அரை கப்புக்கு நம்ம ஊற்ற போகிறோம். மூணு கப்பு தண்ணி ஊற்றினா அரை கப்பு பால், தேவைப்பட்ட ஒரு கால் கப்பு கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. கடைசியாக ஊற்றிட்டு இப்போது ரவையை கொட்டிடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் இந்த பாலை ஊற்றுங்க. இல்லைனாக்கா பால் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் திரிஞ்சிடும். அதனால் தண்ணி கொதித்த பிறகு ரவை பாலை ஊற்றிட்டு இப்போ ரவையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இது நல்லா பொறுமையாக வேக விடுங்க.
இப்படி கொஞ்சம் தண்ணி நல்லா வத்திரிச்சு பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. மூடி போட்டு இப்போ குக் ஆகுது. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் திறந்து பார்க்குறேன். நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சிடுச்சு பாருங்கள். இப்படி வந்து ஃபுல்லாக தண்ணியை வற்றணுங்க. இப்போ கிண்டி விடுங்க. திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் நான் மூடி வச்சு கிண்டி விடுறேன். இப்படி பொறுமையாக சிம்மில் வச்சு கிண்டும்போது ரவா உப்புமா நல்லா பொல பொலன்னு வரணுங்க. இப்போ ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் கீ போட்டுக்கிறேன். அந்த கீ ஸ்மெல்லோட ரொம்ப நல்லாயிருக்கும். கீ போட்டு நல்லா கிண்டி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த உப்புமா பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.